நடிகர் தனுஷின் இட்லி கடை படம் வரும் அக்டோபர் 1ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்திற்கான ப்ரமோஷன் வேலைகள் வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டுள்ளது. இப்படி இருக்கையில் இந்த படத்திற்காக தமிழ்நாடு முழுவதும் படத்தின் ப்ரமோஷனை நடத்த திட்டமிட்ட தனுஷ் ஏற்கனவே சென்னை, கோவை மற்றும் மதுரையில் ப்ரமோஷன் மேற்கொண்டார். இந்நிலையில் அதாவது செப்டம்பர் 25ஆம் தேதி திருச்சியில் இட்லி கடை படத்தின் ப்ரமோஷன் நடைபெற்றது. இதில் தனுஷ் பேசியது பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. அதாவது திருச்சியில் அவர் பேசியது பலரையும் எமோஷனல் ஆக்கியது. இந்த நிகழ்ச்சியில் பரிதாபங்கள் யூடியூப் சேனலை சேர்ந்த கோபி, சுதாகர் மற்றும் டிராவிட் என மூவரும் கலந்து கொண்டார்கள். இவர்கள் மூவரும் தனுஷிடம் கேள்விகள் கேட்டனர். அதில் டிராவிட் கேட்கும் போது, முதலில் எல்லாம் ஒல்லியாக இருக்கும் நபர்களை கிண்டலடிப்பார்கள். ஆனால் நீங்கள் வந்த பின்னர் தான் ஒல்லியாக இருப்பவர்களை மாசாக பார்க்கிறார்கள். எங்களுக்கெல்லாம் நீங்கள் இன்ஸ்பிரேஷனாக இருக்கையில் உங்களுக்கு யார் இன்ஸ்பிரேஷன் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு உடனே இங்கு இருக்கும் முக்கால்வாசி பேர் என்னை போல் ஒல்லியாக தான் இருப்பார்கள் என்றும் ரசிகர்களை நோக்கி கை காட்டுகிறார். சிறு வயதில் அது மாதிரியான கிண்டல்களை எதிர்கொள்ள கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் அதன் பின்னர் பக்குவம் வந்துவிட்டது. புரூஸ்லியே ஒல்லியாக தான் இருந்தார் என்று பதிலளித்தார். அதே போல் அடுத்த பரிதாபங்கள் சுதாகர் இட்லி கடை படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் தான் சிறு வயதில் இட்லி வாங்கவே கஷ்டப்பட்டதாக கூறினீர்கள். உங்களது அப்பா இயக்குநராக இருக்கும்போது இது எப்படி எனக்கு புரியவில்லை என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு நான் 83இல் பிறந்தேன். ஆனால் எனது அப்பா 91இல் தான் இயக்குநராக மாறினார். அந்த இடைப்பட்ட காலத்தில் வீட்டில் சிரமம்தான். நாங்கள் 4 பேரும் வீட்டின் கஷ்டத்தை உணர்ந்த குழந்தைகள். நாங்கள் பெற்றோர்களுக்கு பாரமாக இருக்க விரும்பாதவர்கள். எனவே பூ பறிக்க வேலைக்கு சென்று அந்த பணத்தை எங்கள் செலவுக்கு வைத்துக் கொள்வோம். அப்பா இயக்குனர் ஆன பிறகும் சில ஆண்டுகள் சிரமமாக தான் இருந்தது. 1994ஆம் ஆண்டுக்கு பிறகுதான் எங்களுக்கு கொஞ்சம் சௌகரியமான வாழ்க்கை கிடைத்தது என்று பதிலளித்தார். இவரது இந்த பதில் இசை வெளியீட்டு விழாவில் தனுஷ் பேசியதை கேள்விக்குள்ளாக்கிய ப்ளூ சட்டை மாறனுக்கும் பதிலாக அமைந்துவிட்டது. அடுத்து கோபி கேள்வி கேட்டார். சந்தோஷத்தில் அனைவரும் உடன் இருப்பார்கள். ஆனால் கஷ்டத்தில் வெகு சிலர் மட்டுமே உடன் இருப்பார்கள். அப்படி உங்களுக்கு கஷ்டம் என்னும் போது உடன் இருந்தது யார் யார் என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு இந்த கேள்விக்கு நான் இந்த படத்தில் ஒரு பாடலையே எழுதியுள்ளேன் என்றும் படத்தில் இடம்பெற்றுள்ள பாடலான என் பாட்டு சாமி வரும் பாடலின் வரிகளை குறிப்பிட்டார். இதனால் அவரை அந்த பாடலை பாட சொல்லி அவர்கள் கேட்க அவரும் பாடினார். இந்த பாடல் ரசிகர்களை உருக்கும்படியாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.